மக்கள் உரிமைகளை நாடாளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தேர்தல் நேரத்தில் போட்டியிடுவதாக திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா தெரிவித்துள்ளார். திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் வழிபாடு செய்த பின்னர் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். தேரோட்ட வீதி, சித்திர வீதி உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து அப்பகுதி மக்களிடையே பேசிய கருப்பையா, அதிமுக ஆட்சியில் பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் ஆனால் திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்ந்துவிட்டதாக தெரிவித்தார். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே திருச்சியில் போட்டியிடுவதாகவும் அவர் கூறினார். மக்களின் உரிமைகளை நாடாளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்வேன் என்றும் மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க பாடுபடுவேன் என்றும் கருப்பையா தெரிவித்தார்.
நாங்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தேவைப்பட்டால் வந்து பார்ப்பவர்கள் அல்ல, எப்போதுமே ரங்கநாதரை பார்ப்பவர்கள். எதிர் மாற்றணியிலே எதிர்கட்சியிலே இருப்பவர்கள் தேவைப்பட்டால் மட்டும் ரங்கநாதரை வந்து பார்ப்பார்கள். அப்படித்தான் தொகுதி மக்களையும் தேவைப்படும் போது வந்து பார்ப்பார்கள். நாங்கள் எப்போதுமே தொகுதி மக்களோடும் ரங்கநாதரோடும் இருந்து உங்களுக்காக உழைப்பவன் என்று சொல்லி நீங்கள் எனக்கு இரட்டை இலையில் வாக்கு செலுத்தி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தை என்னை வெற்றி பெறச் செய்தால் ஸ்ரீரங்கம் மக்களுக்காக என்னுடைய குரல் பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒலிக்கும்.